வேல்மாறல்மஹாமந்திரம். பொருள்: திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனெனது உள்ளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பொருள்: சாந்தி நிகேதனம் எனப்படும் தணிகம்பதியில் ஞான சூரியனாய்த் தோன்றியவனும் ஒப்பற்றவனும் மலைக்கிழவனும் என்னுடைய மனதில் எழுந்தருளியிருக்கும் கடவுளும் மயிலை வாகனமாகக் கொண்ட முருகப் பெருமானது வேலாயுதமே மேற்சொன்ன சிறப்புகளைக் கொண்டதாகும். பாடல் 1. பருத்த முலை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மர சிறுமி விழிக்கு நிகராகும். பொருள்: பெருத்திருக்கும் தனபாரங்களையும் நுண்ணியதாக ஒதுங்கியிருக்கும் இடையையும் வெண்மை நிறம் வீசும் பற்களையும் கருமை நிறம் கொண்ட கூந்தலையும் சிவந்த உதடுகளையும் உடைய வீரமிக்க வேடர்குலத் திலகமாகிய வள்ளி பிராட்டியின் திருக்கண்களுக்கு ஒப்பாகும் குகன் வேலே. பாடல் 2. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜ கடவுள் பதத்து இடும் நிகலத்து முலை தெரிக்கவரும் ஆகும். பொருள்: பனைமரம் போன்று நீண்டு தொங்கும் துதிக்கையும் முகத்தில் சித்திரை வேலைப்பாடுகள் கூடிய சீலையை அணிந்தவரும் இரண்டு கன்னங்களில் இருந்து ஒழுகும் மத நீரையும் வெண்ணிறத்தையும் உடைய கஜம் ஐராவதம் என்னும் யானையை வாகனமாகக் கொண்ட இந்திரன் கால்களில் சூரபத்மனால் இடப்பட்ட விலங்கின் ஆணியானது உடைபட்டு விழ அரம் போல் செயல்படும் குகன் வேலே. பாடல் 3. பழுத்தமுது தமிழ்ப்பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரைக் குகையை இடித்து வழி காணும். பொருள்: பழமை வாய்ந்த மதுரைத் தமிழ்ச்சங்கப் பலகையில் தலைவனாக அமர்ந்திருக்கும் நக்கீரனுடைய ஞானம் கனிந்த பாட்டின் இனிய பொருள்மிக்க ஒலிக்கு திருவுள்ளம் உருகி திருப்பரங்கிரிமலைக் குகையில் கற்கிமுகி என்னும் பூதத்தால் அடைக்கப்பட்டிருந்த நக்கீரர் முதலிய புலவர்கள் அனைவரையும் அக்குகையிலிருந்து வெளிவர வழி செய்து கொடுத்தது குகன் வேலே. பாடல் 4. பசித்து அலகை புசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணதசைகள் புசிக்க அருள் நேரும். பொருள்: பேய்கள் பசிகொண்டு மெலிந்து அழுது புலம்பி எங்களால் பசி தாங்க முடியவில்லையே என முறையிடுதலை அறவே நீக்கி அசுரர்களின் உடலில் இரத்தம் தோய்ந்த கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை அப்பேய்கள் உண்ண மரக்கருணையால் உடன்படும் குகன் வேலே. பாடல் 5. சுரர்க்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் நமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். பொருள்: வானோர்களுக்கும் தவ சிரேஷ்டர்களுக்கும் இந்திரனுக்கும் பிரம்மனுக்கும் திருமாலுக்கும் உலக மக்களுக்கும் நேர்ந்த துன்பத்திற்கு காரணமான தீவினை கூட்டங்களை மோதி அழிக்கும் குகன் வேலே. பாடல் 6. சுடர்ப்பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்கு தழல் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரபை வீசும். பொருள்: ஒளியை உடைய செங்கதிரோனும் குளிர்ந்த கிரகங்களை உடைய வெண்கதிரோனும் கரை கடந்து உலகை அழிக்காதபடி சமுத்திரத்தை அடக்கிக் கொண்டிருக்கும் வடவாமுக அக்னியும் தோற்றுப்போய் ஒளிந்து கொள்ளும் வண்ணம் பிரகாசிக்கின்ற ஒளியை உடைய ஞான சக்தியை எங்கும் பரவும்படி செய்யும் குகன் வேலே. பாடல் 7. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். பொருள்: தன்னை போற்றி வணங்கும் அன்பர்களுக்கு வேறு யாரேனும் ஒருவர் அந்த அடியவரை அழிக்க ஏதேனும் துன்பம் செய்ய மனதில் எண்ணினாலும் அந்த பகைவர் வம்சத்தையே வேருடன் அழித்து களைந்து எனக்கு ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியும் குகன் வேலே. பாடல் 8. சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். பொருள்: அருமை பெருமைகளை அளவிட்டு சொல்ல இயலாத இறைவனது அருள் சம்பந்தப்பட்ட திருப்புகழை விருப்புடன் செப்பியவரை நெருங்கி வரும் பகை நிலைமையை வேருடன் அறுத்து எறிவதற்கும் தர்மத்தை நிலை பெறச் செய்யவும் உக்கிரத்துடன் புறப்படும் குகன் வேலே. பாடல் 9.
தருக்கி நமன் முறுக்க வரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகர் ஆகும். பொருள்: யமன் இறுமாப்புடன் அழிக்க வந்தால் எருக்க மலரையும் திங்களையும் சூடிய ஜடாபாரத்தை உடையவரும் பேராற்றல் உடையவரும் எங்கும் இருப்பவருமான சிவபெருமானின் திருவடிக்கு ஒப்பாகும் குகன் வேலே. பாடல் 10. தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உளவளைப்பது எனமலர்க் கமலக் கரத்தின் முனை விதிர்க்கவளைவு ஆகும். பொருள்: தமது ஆட்சியில் உள்ள சிவகணக் கூட்டம் மகிழ்வோடு உண்பதற்கு அழைப்பது போல் மலர்ந்த தாமரை மலருக்கு ஒப்பான முருகனின் திருக்கரத்தில் இருந்தபடியே அதன் நுனியை லேசாக அசைத்தவுடன் உணவுப் பொருட்களை வளைத்துக் கொண்டு சேர்த்துவிடும் குகன் வேலே. பாடல் 11. தனித்துவழி நடக்கும் எனது இடத்துக்கும் ஒரு வலத்துக்கும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். விளக்கம்: துணையின்றி தன்னந்தனியாய் நடக்கின்ற போது வழியில் எனது இடப்பக்கமும் ஒப்பற்ற வலது புறத்தும் முன்னும் பின்னுமான பக்கங்களிலும் இராக்காலத்திலும் பகல் காலத்திலும் என் அண்டையில் எனக்கு துணையாக இருந்து என்னை காப்பாற்றும் குகன் வேலே. பாடல் 12. சலத்துவரும் அரக்கர் உடல் கொழுத்துவளர் பெருத்தகுடற் சிவத்த தொடை எனச்சிகையில் விருப்பமொடு சூடும். பொருள்: கோபப்பட்டு வருகின்ற அசுரர்களின் உடம்பில் பல தகாத உணவு வகைகளை உண்டு கொழுப்படைந்து வளர்ந்து பெருத்திருக்கின்ற குடல்களை சிவத்த பூமாலை போல தன் உச்சியில் பிரியத்துடன் தரித்துக் கொள்ளும் குகன் வேலே. பாடல் 13. திரைக்கடலை உடைத்துநிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். பொருள்: அலைகள் வீசும் கடலில் உடைப்பு ஏற்படுத்தி அந்த உடைப்பு முழுவதும் நிறைந்த நீரை பல வகையிலும் சிதறாதபடி ஆங்காங்கு அணையிட்டது போல் அடைத்து அதில் நிறைந்துள்ள நீரை விரைவில் உறிஞ்சி பருகி வெற்றிடமாய் இருந்த கடல் பரப்பில் அசுரர்களின் இரத்தத்தை நீருக்கு பதிலாக நிரப்பி விளையாடி நிற்கும் குகன் வேலே.
பாடல் 14. திசைக்கிரியை முதற்குலிசன் அறுத்த இசை முளைத்தது என முகட்டின் இடைபறக்க அற விசைத்து அதிர ஓடும். பொருள்: எட்டு திக்குகளிலும் உள்ள மலைகளை தேவர்களில் முதன்மை வாய்ந்த இந்திரன் அறுத்து தள்ளின இறக்கைகள் மறுபடியும் முளைத்ததோ என்று பார்ப்போர்கள் கூறுமாறு அண்ட உச்சியின் நடுவில் பறந்து கொண்டு அளவிலா வேகம் கொண்டு அகில உலகங்கள் நடுங்கும்படி விரைந்து ஓடும் குகன் வேலே. பாடல் 15. சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்துவிழி விழித்து அலற மோதும். பொருள்: கோபத்தை உடைய அசுரர்கள் போர் செய்த யுத்த களத்தில் உடலிலிருந்து அறுக்கப்பட்ட அளவற்ற தலைகள் நாம் எப்படியெல்லாம் இருந்தோம், இப்போது இந்த நிலைக்கு வந்துவிட்டோமே என்று வருந்தி தமக்குத்தாமே சிரித்து கொண்டும் பற்களை நரநர என கடித்து கொண்டும் கண்களை உருட்டி பார்த்து வாய்விட்டு அலறும்படி அசுரர்களை தாக்கும் குகன் வேலே. பாடல் 16. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பொருள்: சாந்தி நிகேதனம் எனப்படும் தணிகைம்பதியில் ஞான சூரியனாய் தோன்றியவனும் ஒப்பற்றவனும் மலைக்கிழவனும் என்னுடைய மனதில் எழுந்தருளி இருக்கும் கடவுளும் மயிலை வாகனமாக கொண்ட முருகப் பெருமானது வேலாயுதமே மேற்சொன்ன சிறப்புகளை கொண்டதாகும். வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் சரவணபவ.